Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai சமையலை இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சுபாவோட சமையல் இல்லைங்க. கலையரசி அம்மா வந்து இன்றைக்கி நைட்டு ஊருக்கு போகிறாங்க. சண்டே இதுமா ஸ்பெஷலாக சமைச்சு கொடுத்துட்டு போ கலையரசி அப்படின்னு சொல்லியாச்சு. கலையரசி வந்து நல்லபடியாக பர்த்டே கொண்டாடிட்டு பேரொண்டு கல்யாணத்தெல்லாம் முடிச்சுட்டு கலையரசி அம்மா நைட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்த கலையரசி அம்மா வந்ததுக்கப்புறம் தான் கலையரசி அம்மாட்ட வீடியோ எல்லாரும் ஒன்று ரெண்டு எடுத்து வச்சுக்க மட்டும் போட்டலான்னு போட்டலாங்க. இப்போ இன்றைக்கி நைட்டு சண்டே அதுமா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டுக்கு கலையரசி அம்மா கிளம்புறாங்க. சரி, மட்டன் குழம்பு சிறப்பாக வச்சு கொடுத்துட்டு போ கலையரசி அப்படின்னு சொல்லியாச்சு. மட்டனை வந்து நல்லா அலசி வாஷ் பண்ணி கலையரசிட்ட கொடுத்துட்டோம். குக்கரில் நல்லா 4 விசில் நச்சுன்னு விட்டு இறக்கி வச்சுருக்காங்க. கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா மணக்க மணக்க செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி பட்டை, சோம்பு, கிராம்பு, அந்த இலை, அந்த 6 வகை 7 வகைன்னு சொல்லுவாங்களே அந்த வகையெல்லாம் கொட்டி விட்டு ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக ஒரு கொத்து கருவேப்பிலையை உருகி விட்டு போட்டாங்க பாருங்கள் வாசனை. கலையரசி கறி குழம்பு தாளிக்கிறதுக்குள்ளே அவ்வளோ வாசனைங்க. இந்த சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி மட்டும் கறி குழம்புல போட்டோம்னு வச்சுக்கோங்க, அது மட்டன் குழம்புல சின்ன வெங்காயம் போட்டு வச்சா வேறு லெவலாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக நறுக்கி கட் பண்ணி கொடுத்தாச்சு. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு கரண்டியை வச்சு கலையரசி கிண்டு கிண்டுன்னு கிண்டிகிட்டு இருக்காங்க. இடையில வந்து கலையரசிக்கு டீ டைம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு எங்களுக்கு தகவல். உடனே பாப்பாட்ட சொல்லிட்டேன். பாப்பா உடனே வந்து பக்கத்து அடுப்பில் வந்து நான் டீ போட்டு கொடுத்துறேம்மா அம்மாச்சிக்கு அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆமாம் பாப்பா, கலையரசி அம்மாவுக்கு 11 மணிக்கு மேலே ஆகிட்டா கண்டிப்பாக டீ கொடுக்கணும், அப்போ தான் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. வண்டிக்கு எப்படி பெட்ரோல் முக்கியமோ அது மாதிரி கலையரசிக்கு டீ முக்கியம் அப்படின்னு சொல்லியாச்சு. கறி வேக வைக்கும் போதே கொஞ்சம் தக்காளியை சேர்த்துக்கிட்டாங்க. அதனால இப்போ மட்டும் கொஞ்சமாக தக்காளியை சேர்த்துக்கிட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கு வதக்குன்னு கலையரசியமாக வதக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. வதக்கிக்கிட்டு அடுத்து என்ன தான் கலையரசி போட போகிறீங்க அப்படின்னு நான் கேட்டுகிட்டே இருந்தேன் பாருங்கள். நீ கேமரா ஆன் பண்ணி மட்டும் வை, நான் போடுறதெல்லாம் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. வதக்குனது போதும், சேர்க்கறலாம் சேர்த்துங்க கலையரசி அப்படின்னு சொல்லியாச்சு. இருடி இவ கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு போமா, கேமரா கையிலே வச்சுக்கிட்டு நின்றுட்டு கதை பேசுவா அப்படின்னு சொல்லிடுச்சு. கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு போனால் என்னென்ன போடுறீங்க எனக்கு அப்படி தெரியும், அப்போ தானே தெரியும் அப்படின்னு. சரி மசாலா ஐட்டத்தெல்லாம் சேர்த்துக்க போகிறேன் வா அப்படின்னு சொல்லிச்சு. சரி சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லியாச்சு. மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம், இந்த மஞ்சள் இருக்குல்லங்க, விரலி மஞ்சள், அதை மூணையும் போட்டு சோம்பு சீரகத்தூள்னு கலையரசிமா ஒரு தூள் அரைச்சி வச்சுருப்பாங்க. மஞ்சத்தூளை சேர்த்துட்டு சோம்பு சீரகத்தூளையும் சேர்த்துக்கிட்டாங்க. அதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டாங்க, அப்புறம் மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு அந்த பச்சை வாசம் போயிருமா, பச்சை வாசம், அதனால் எண்ணெயிலே சேர்த்துட்டு வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிட்டாங்க. சரி நல்லா வதக்குங்க கலையரசி எல்லாத்தையும் போட்டு அப்படின்னு சொல்லியாச்சு. தேவையான அளவு தண்ணி போட்டு வதக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சேர்க்குறத சேர்த்துட்டு வதக்குங்கன்னு சொல்லி வதக்கியாச்சு. அந்த மட்டன் வேக வச்ச சூப்பு இருக்குது பாருங்கள், சூப்பு கறி வேக வச்சோம்ல அந்த சூப்பு எடுத்து அதில் கொஞ்சம் பெப்பரும் கொத்தமல்லி தலையும் போட்டு இந்த பசங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு கறியை மட்டும்தான் மிச்சம் வச்சுருக்காங்க. அந்த சூப்பை பூரா அந்த பசங்க சூப்பு சூப்பராக இருக்குன்னு சொல்லி எல்லாம் குடிச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த என்ன ஊற்றுறாங்க அப்படின்னு கேட்டால், மிச்சம் மீதி இருந்த சூப்பு, அந்த கறி வச்ச மிச்சம் மீதி இருந்த சூப்பு தனியாக அதில் தூக்கி ஊற்றி அதையும் ஒரு கிண்டு கிண்டுறாங்க. ஏன்னா மசாலா வந்து அடுப்புலேயே இருந்து அப்படியே பிடிச்சி போயிரும்ல, அதனால் தண்ணியை கொஞ்சம் ஊற்றி வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் நல்லா சுருள சுருள எண்ணெயில் வதக்கினா தான் அந்த பச்சை வாசனை போயிட்டு சூப்பராக இருக்கும் கறி குழம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. கலையரசி அம்மா வைக்கிற ஸ்டைலே தனிதாங்க. மட்டன் குழம்பு பொறுத்த வரைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பும் மட்டன் குழம்பும் கலையரசி அம்மாவை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு கூட சொல்லலாம்.
தேங்காயில் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு, கசகசா, சோம்பை போட்டு தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் அதை எடுத்து ஊற்றிக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சத்தை லாஸ்ட்டில் தான் ஊற்றுவாங்க. அந்த ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கையில் ஒரு வாட்டி தேங்காயை ஊற்றுவாங்க. லாஸ்ட்டு குழம்பு இறக்க போகிற போட்டு ஒரு வாட்டி ஊற்றுவாங்க. அதுதான் கலையரசியம்மோட ஸ்பெஷல் மட்டன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு காரணமே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காயை ஊற்றி நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிறாங்க. வதக்கிட்டு நல்லா சுருள்ருச்சுடி, எண்ணெய் வாசனை நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் தெளிஞ்சு வந்தாச்சு. இப்போ என்ன சேர்க்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த வேக வச்சதுனால மட்டனு அதை சேர்க்கறதுக்கு முன்னாடி தண்ணி பத்தலை, பிள்ளைங்கள்லாம் சூப்பை குடிச்சிட்டாங்க. நல்லா நார்மல் வாட்டர் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கிட்டாங்க. குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணியை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை ஊற்றி சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ நாங்கள் கறி துணி வந்து கடையில் அதிகமாக வாங்குறது இல்லைங்க. நாங்கள் போட்டிருந்த நைட்டி, பாப்பா போட்டிருந்த நைட்டி அது வேஸ்ட்டாக போகுது. அதை கட் பண்ணி கட் பண்ணி நாங்கள் துணியை வச்சுக்கிட்டோம். கறி துணியை அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஏன் வேஸ்ட்டாக கீழே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பழசெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பீஸை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்போ பாருங்கள், இது எங்கள் பாப்பாவோட நைட்டி தான். இப்போ எங்கள் கலையரசியம்மா கையில் பிடிச்சிருக்கிற கறி துணி. ஓகேவா? இப்போ அந்த மசாலா கொதிச்சோன்னே அந்த வச்சுருக்க கறி வேக வச்சுருக்காங்களே குக்கரில், அதை தூக்கி அதில் ஊற்றிடுவாங்க. அதுக்காக ரெடியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கொதிச்சிருச்சு. வேக வச்ச மட்டனை தூக்கி ஊற்றிட்டாங்க குக்கரில். குக்கரில் வேக வச்ச மட்டனை தூக்கி குழம்புல ஊற்றியாச்சு. வச்சு இந்த மசாலா இடத்துல ஊற்றியாச்சு. கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு காரம் உப்பு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கலையரசி பார்த்துருச்சு. நான் ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன், சிக்கன்லேயும் சரி மட்டன்லேயும் சரி நாங்கள் உருளைக்கிழங்கு போடாமல் வைக்கவே மாட்டோம். அதனால் மட்டன் வேக வைக்கும் போதே அதில் 2 முழு உருளைக்கிழங்க போட்டாச்சு. அவங்க தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தகுந்த மாதிரி சைஸ் வாரியாக வெட்டி அவங்களே குழம்புல சேர்த்தாச்சு. மட்டன்லேயும் சரி சிக்கன்லேயும் சரி உருளைக்கிழங்கு போட்டால் தான் எங்களுக்கு நிறக்குது குழம்பே, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக மீதி இருந்துச்சு பாருங்கள் தேங்காய் விழுது, அதை அப்படியே தேவையான அளவு ஊற்றியாச்சு. கொஞ்சம் வறுவலுக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கலையரசிமா கொஞ்சம் வச்சுக்கிட்டு லாஸ்ட்டாக தேவையான அளவே அதையும் ஊற்றி ஒரு கிண்டு கிண்டுன்னு அப்படியே கிண்டி விட்டுட்டாங்க. கிண்டி விட்டு இப்போ தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு 2-3 கொதி கொதிக்கணும். சிம்லேயே வச்சு உப்பு கொஞ்சம் பத்தலைன்னு கலையரசிமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கவா அப்படின்னு சொல்லிச்சு. நீ என்ன வேணாலும் சேர்த்துக்க கலையரசி அப்படின்னு சொல்லியாச்சு. அதெல்லாம் கொஞ்சம் உப்பை மட்டும் சேர்த்துக்கிட்டு அப்படியே கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லா தள தள தளன்னு கொதிச்சு வரப்ப அப்படியே கொத்தமல்லி தலையை தூவி விட்டு இறக்கி வச்சு தட்டை போட்டு மூடி வச்சுட்டாங்கங்க. சாப்பிடும்போது சுட சுட சாதத்தை போட்டு சைடிஷாக மட்டன் வறுவலை வச்சு மட்டன் குழம்பு வச்சு வெண்டைக்காய் புளிமண்டியை வச்சு சாப்பிட்டோம் பாருங்கள். சண்டே வந்து ஸ்பெஷலாக இருந்துச்சு. கலையரசிக்கு நிகர் கலையரசியே தான். அப்புறம் முக்கியமான ஒரு தகவல், கலையரசி அம்மா இன்றைக்கி நைட்டு சண்டே நைட்டு ஊருக்கு போகிறாங்க, பட்டுக்கோட்டைக்கு போகிறாங்க. அடுத்து இனிமேல் கலையரசி அம்மா வந்தோட தான் வீடியோ வரும். பழைய வீடியோ மட்டும் தான் கலையரசி அம்மாவோட வரும். Okay, bye.